சாத்தூருக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய Irrukankudi Mariamman ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன, வரலாறுகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு கிராமம், நல்ல அழகான ஊர் இந்த ஊர். இந்த Irrukankudi அப்படிங்கிற இந்த அற்புதமான திருத்தலத்தில் தான் அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றாள். பார்க்கக்கூடிய இந்த ஊர் ஒரு காலத்துல ஒரு சிறு வனமாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய இந்த வனத்துல ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கிய தொழிலாக மக்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதுல மாடு மேய்க்க வந்த ஒரு பெண் என்ன பண்றா, அந்த மாடு இடக்கூடிய சாணங்கள் எல்லாத்தையும் ஒரு கூடையில எடுத்து சேகரித்து வைக்கிறது அப்படிங்கிறது அவளுடைய வழக்கம். அன்றாடம் சேகரிப்பது போலவே அந்த கூடையில சாணத்தை சேகரித்து கொண்டே வருகிறாள். சேகரித்து கொண்டே வருகின்ற அந்த பெண் ஒரு இடத்துல அந்த கூடையை வைத்துட்டு இந்த மாடுகள் எல்லாத்தையும் அவுத்துட்டு கிளம்பும் போது அந்த கூடையை எடுத்துக்கலாம் அப்படின்னு வழக்கமா அவள் எப்போதும் செய்யற வேலை தான் அது. அப்படி கூடையை எடுக்கலாம் அப்படின்னு அன்னைக்கு அந்த கூடையை அவ எடுக்க பாக்குறா. கூடையை அந்த இடத்துல இருந்து அவளால எடுக்க முடியல. அது ரொம்ப கனமாக இருக்கு, கூட நகர மாட்டேங்குது. வழக்கமா அவள் தூக்கக்கூடிய அந்த கூடையை அன்னைக்கு அவளால தூக்க முடியல. என்ன இது ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அக்கம் பக்கம் மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் வந்து தூக்கி தூக்கி பாக்குறாங்க, தூக்க முடியல. அப்போ அந்த இடத்துல அருள்வாக்காக அம்பாள், நான் இங்கு பூமியில் புதையுண்டு இருக்கிறேன், என்னை தோண்டி வெளியே எடுத்து வைத்து வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன போது அவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த இடத்தை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அந்த பூமிக்கு அடியில் இருந்து கிடைத்த அந்த மாரியம்பிகையை தான் இன்றைக்கும் நாம் வைத்து மூலஸ்தானத்துல வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற Irrukankudi Mariamman. சுயம்புவாக பூமிக்கு அடியிலிருந்து கிடைத்த அம்பிகை அப்படின்னா இந்த mariamman. பொதுவா மாரியம்மனுடைய தோற்றம் அப்படிங்கிறது வேற, இந்த அம்பிகையினுடைய தோற்றம் சற்று வித்தியாசமாகவே அமைந்திருக்கும். எப்பயுமே நீங்க மாரியம்மனை பாத்தீங்க அப்படின்னா இடது காலை மடிச்சு வலது காலை தொங்க விட்டிருக்கிற மாதிரி தான் அந்த அம்பாளுடைய ரூபம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இங்க இந்த mariamman அப்படியே வித்தியாசமா இருப்பா. வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு இருக்கக்கூடிய ரூபத்துல இந்த அம்பிகையை நம்மளால பார்க்க முடியும். அனைத்துக்கும் காரணமானவள் தானே அப்படிங்கிறத இந்த உலகத்திற்கு காட்டுகின்ற ரூபமாக அம்பாள் இந்த மாரி அம்பிகையினுடைய ரூபமாக இங்கே எழுந்தருளி இருக்கிறாள்.